நீங்கள் அஞ்சாம் நம்பர்ல உள்ளவங்க இங்கே வரணும். வந்து உங்களால் எடுக்கிற எடுக்கிறாத கட்டம் இருக்குமே இருந்தா அடுத்த இடம் என்ன, நாங்கள் விரும்பி நம்பர்.
பெண்களுக்கான நடந்த நிகழ்ச்சி ஒரு நல்ல நிகழ்ச்சி.
அவ ஓடி வந்து நீங்க கையில பொட்டு வச்சிருக்கீங்களா? உரிச்சு வைக்க கூடாது பொட்டு. ஏன் உரிச்சு வைக்கிறீங்க? பொட்டு போட்டு இப்படி கையில தான் வைக்கணும். அப்பதானே உரிச்சு உங்க நெத்தியில வைப்பா.
ஹாய் ஹலோ மக்களே, வணக்கம். Welcome to my channel. இப்போ நீங்கள் என்னத்தை பார்த்து கொண்டு இருக்கிறீங்கன்னா, கடந்த பன்னெண்டாம் தேதி நடைபெற்ற நெடுந்தீவில் நடைபெற்ற சுகாதார வாரத்தில் சுகாதார வார நிகழ்வுகளில் ஒரு நிகழ்வாக மாலை நேரத்தில் நடந்த பெண்களுக்கான கிராமிய விளையாட்டுகள் என்னும் துணைப்பொருளை வந்து ஒரு நான்கஞ்சு நிகழ்ச்சிகள் நடந்தது. அந்த நிகழ்ச்சிகளை தான் இந்த வீடியோவில் நீங்கள் முழுமையாக பார்க்க போகிறீங்க. இதுவரை இந்த நீங்கள் ச சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் வீடியோ பார்க்குறீங்கன்னா கட்டாயம் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பாருங்கள். இது போன்ற பல நெடுந்தீவில் நடக்கும் விடயங்களை உங்களுக்கு இந்த சேனல் மூலம் நான் காட்டுறதுக்கு வந்திருக்கின்றேன். வாங்க இந்த வீடியோக்கள் முழுமையாக போவோம்.
அவ ஓடி வந்து நீங்க கையில பொட்டு வச்சிருக்கீங்களா? உரிச்சு வைக்க கூடாது பொட்டு. ஏன் உரிச்சு வைக்கிறீங்க? பொட்டு போட்டு இப்படி கையில தான் வைக்கணும். அப்பதானே உரிச்சு உங்க நெத்தியில வைப்பா. என்ன ஒண்ணும் கொண்டு வர மாட்டாங்க உங்க டீம். அவங்க ஓடி வந்து உங்க கையில நீங்க பொட்டை இப்படி வச்சிருக்கணும் நேரா அவங்க கைக்கு கொடுக்குற மாதிரி. அவங்க அந்த கையில இருக்க பொட்டை உங்களுக்கு ஒட்டி விட்ட உடனே நீங்க தான் ஓடி போய் அங்க அவங்க கையில என்ன வச்சிருப்பாங்க? காப்பு. அந்த காப்பு எடுத்து அவக்கே போட்டு விட்டு, கதையை கேளுங்க, காப்பு எடுத்து அவக்கே போட்டுட்டு உங்க நெத்தியில உள்ள பொட்டை திருப்ப அவக்கே ஒட்டி விடணும். விளங்குதா? எந்த பொருளும் நீங்க ஓடுற உங்க கையில இருக்க கூடாது. எல்லாமே அவட இதுலதான் நீங்க வச்சு விட்டுட்டு வச்சு விட்டுட்டு ஓடி வரணும். இப்ப விளங்குதா?
மூன்று நாலு.
பெண்களுக்கான நடந்த நிகழ்ச்சி ஒரு நல்ல நிகழ்ச்சியாக இருந்தது. நடந்ததில் இப்படி நடக்கிறது ஒரு வரவேற்கக்கூடிய விஷயமாக இருக்கின்றது. நன்றி, வணக்கம்.
முதல் நாங்கள் கேளுங்க, அஞ்சை கூப்பிடுவோம். உதாரணத்துக்கு நான் அஞ்சை கூப்பிடணும், எங்களுக்கு நீங்கள் அஞ்சாம் நம்பர்ல உள்ளாங்க இங்கே வரணும். வந்து உங்களால் எடுக்கலாத எடுக்கலாத கட்டம் இருக்குமே இருந்தா அடுத்த இடம் என்ன, நாங்கள் விரும்பி நம்பரை கூப்பிடுவோம். ரெண்டோ ஒன்றோ கூப்பிடுவோம். அந்த ரெண்டு பேரும் வந்து எடுக்காத டைம்ல நீங்க யாரும் எடுக்காம போயிட்டீங்கன்னா பின் சரியானே. அப்படி உங்களுக்கு அந்த நாலு பேருக்கு உங்களை எடுக்கிறது திருப்பி நாங்கள் கூப்பிடுவோம். சரியா கூப்பிடுவோம். அதுக்கு வாங்கடா நம்பர் நம்பர் தான் இல்லைன்னா
சொல்ற சொல்ற விளங்க உங்களுக்கு நம்பர் அந்த ஆமா ஆமா,
ஓ அதே நம்பர் அதே நம்பர் தான் வாங்கல. அந்த நம்பர் தான் ரெண்டா எட்டு அஞ்சு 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 ரெண்டா அஞ்சு மூணு ரெண்டா மூணு.
அந்த நம்பர்காரர் அந்த நம்பர்காரருக்கு அடிக்க
சரியானே. இது உங்களுக்கு மாற்றமே தேவையான கேளுங்க.
எதுவும் கேட்க போறீங்களா? எதுவும் கேட்க போறீங்களா? டவுட் இருக்கா?
நீங்க ரவுண்ட் பண்ணலாம், அவ அடிக்கலாம், ரவுண்ட் பண்ணலாம்.
இல்ல தானே?
ஆனா ரவுண்ட் பண்ணிக்கல. ரெண்டாம் நம்பர் கூட ரெண்டா கலந்து கிடைக்க கையெழுத்து சொல்லிட்டா நாங்கள் நீங்கள் அவர் ரெண்டாம் நம்பர் வேற அடிக்கும். சரியா விளங்கிறியானே?
சரியா?
சரி ஓகே போங்க.
ஓகே.
கொஞ்சம்.
ஆனால் முதலாவது வாராக்கள் எடுத்தால் வெற்றி.
விளாத்தி நிக்கணும், எல்லாம் விளாத்தி நிக்கணும். டக்குனு எடுக்கணும். ஆளு தூக்கி தோல்ல போடு, தூக்கி தோல்ல போடால.
சுத்தோணும் சுத்தோணும், நிக்க கூடாது. சுத்தோணும் சுத்தோணும் சுத்தோணும், நிக்க கூடாது. சுத்தோணும்.
கவனம் கவனம் கவனம். ஓ, வாங்கலையெல்லாம் அடிக்கிறாங்க.
இது போப் இது இது போப் கப் என்றபடியால் நாங்கள் ரிசர்வ் கப்பை பயன்படுத்துகிறோம்.
பிஷப் கப் கொடியெல்லாம்.
ரிசர்வ் கப் போப் கப்புக்கு சப்போர்ட் பண்ணுது. ஆமாடோ.
ஏன் சீக்கிரம்?
டேய் அருண், பிஷப் கப் டீமுக்கு போப் கப்புக்கு நிக்குது. Okay, ready.